இந்த பந்தயத்தில் தற்பொழுது 22 வண்டி 21 வண்டி தற்பொழுது பதிவு செய்து அதான் அது 22வது வண்டி போட்டுக்கான இந்த பந்தயத்திற்கான சீட்டை வந்து சங்கர் ராவண சங்கர் அவர்கள் வாங்கிட்டு வாங்க, தெற்கேருந்து வாங்கிட்டு வாங்க. மொத்தம் 22 வண்டி எல்லா மேடைக்கு கொண்டாந்து கொடுங்க. சீட்டை சுரேஷ் போட. இந்த தற்பொழுது நடக்கிறார் உதவி காவல்துறை ஆய்வாளர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைக்கிறார்கள்.
கார் போகட்டும், கார் போகட்டும். முதலாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் களிமேடு ஐயனார் கலைஞர் விஜய் ஓட்டுறவார். கார் போ, கார் போ.
பைய பைய போங்க, பைய போங்க.
போடும். இரண்டாவதாக வடவயல் RK Servai.
விட்டுருங்க ஆளு, விட்டுருங்க ஆளு, இதை விட்டுருங்க ஆளு.
மூன்றாவதாக TN 55 கிரீனர் மாங்குடி ராகுல்.
முத மாட்டை விட்டுருங்க.
முறையா காலம் முறையினா ஆக்சிடென்ட் வந்து காலை மட்டும் எடு போதும். நீ பிரேக் எல்லாம் அமுக்க வேண்டாம். போனா ஒரே ஓரமா போயிடுற. போய்கிட்டே இருப்படியா.
அப்படியே அந்த ஓரத்தில் போ,
ஏன் உன் ஆளு லவ்வர் போன. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர்.
அந்த ஓரத்தில் விடுங்க. இதையும் விடுங்க, இதையும் விடுங்க, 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 இதை விடுங்க.
ராகுல் மாங்குடி
விட்டுருங்க ஆளு, இது மாறி போயிடும், விட்டுருங்க.
மரக்கா வலசை KMK Muthaiah Konar. தற்பொழுது மூன்றாவதாக தஞ்சை அம்மன்
நல்லா போங்க, நல்லா. அப்படியே பைய பைய பைய
கலந்து கொண்டு வெற்றி கனியை தட்டி பறிக்க வெள்ளை கொடி நோக்கி செல்றாங்க.
அப்படியே நின்னுக்கிறேங்க.
பைய போங்க, பைய போங்க, இம்பி விடுங்க.
முதல்நாடு திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர்
பைய போட்டோம்,
மாங்குடி ராகுல்
போட்டு போட்டு.
மூன்றாவதாக வடவையல்
ஏன் ஓட்டாம உட்காந்துக்காராப்ல?
ஏன்னா அந்த வீடு வரைக்கும் பயந்துக்கிட்டு வருவாப்புல. வீடு தாண்டி ஓட்டிக்கலாம்னு இருப்பாப்புல.
இரண்டாவதாக களிமேடு ஐயனார் திருப்பந்துருத்தி அமர்சிங்.
எல்லா மாடையும் விட்டுருங்க ஆளு.
ஆ
எல்லா மாடையும் விட்டுருங்க. ஏய் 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 போய்க்க போய்.
தஞ்சை அம்மன் பேட்டை கருப்பசாமி.
விடு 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 விடு.
இல்லை, உங்கள் அம்மாட்ட வரேன்.
இதே இருங்க, எல்லாத்தையும் காட்டிட்டு போயிடும். போய்ங்க போய்ங்க.
வருவதா?
ம், அவ்வளோதான், போய்ங்க. வாங்கிக்கோ வாங்கிக்கோ. கையில் இருந்தா ஒருத்த மாடுப்பா. அப்படியே அந்த ஓரத்தில் வைங்க, அந்த ஓரத்தில் வைங்க.
ஏத்தடை.
போய்க்க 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 போய்க்க.
நான்காவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி போட்டோ.
போய்க்க போய்க்க போய்க்க. பைய பைய.
முதமாடு TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதர் மரக்கா வலசை KM.
முத்தையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் சுந்தரபாண்டி கற்பூரம்.
பைய போனே, பைய போ.
இரண்டாவதாக வடவயல் RK Servai பஸ் ஒதுக்குங்க போங்க விழா கமிட்டி.
விட்டுரு, மொத மாடை விட்டுரு, போட்டு போட்டு விடு, போட்டு விடு, மொத மாடு போட்டு.
மூன்றாவதாக அம்மன்பேட்டை, நான்காவதாக களிமேடு, தற்பொழுது ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கபீர்.
பைய போனேன், பைய போனேன், நிப்பாட்டினேன்.
வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, போயிருங்க மாப்பிள்ளை, போங்க கொடிக்கு போங்க. முதமாடு TN 55 Sridhar மாங்குடி ராகுல், மரக்கா வலசை KMK Muthiah Konar.
ஆ போட்டாங்க.
ரெண்டு செட்டு நேசோன்னு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. 41 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கோம், அப்படியே நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக வடவையில் RK Servai, மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், நான்காவதாக அம்மன்பேட்டை
போய்க்காலு போய்க்காலு போய்க்காலு. பைய பைய பைய
கல்யாண வாழ்த்துக்கள்.
போய்க்கணும் போய்க்கணும் போய்க்கணும். அந்த அந்த வாரத்தில் சென்டரா போ.
முதலாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல், மரக்கா வலசை KMK Muthiah Konar. இன்னும் ஒரு செட்டு தான் இருக்கு, ஒரே செட்டு. மொத்தம் 41 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். போகையில முன்னாடி திருப்பிக்கலாம், இன்னும் இருக்கு இடம். பரந்தூர்ல திருப்பணுமா?
ஆளு நீ தான் கொடி திருப்ப நாள்.
நானா
ம் சரி இருக்கு, பச்சை கொடி பார்த்தாக்கள போய்க்கலாம்.
தற்பொழுது மூன்றாவதாக, இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக அம்மன்பேட்டை,
பைய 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 நீ
தற்பொழுது ஐந்தாவதாக களிமேடு ஐயனார், ஆறாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ. அண்ணே மொத்தம் 41 வண்டி, ரெண்டு சேட்டு பந்தயம். யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, அந்த நிழல்ல நின்னுக்கிறீங்க. திருப்பணுமா அண்ணே? இதுல திருப்பீங்க, லெப்ட்ல உள்ள விடுங்க, தள்ளிக்கங்கய்யா. நிக்கிறாங்க, தள்ளிக்கங்க, வண்டியை உள்ள விட்டுறேன். இதுல லெப்ட்ல உள்ள விடு. முதமாடு TN 55 Mangudi Sridhar ராகுல், இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக அம்மன்பேட்டை, ஐந்தாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார்.
இருங்காலு இருங்காலு போவோம் சொல்கிறேன். மொத மாடு போங்க.
அப்படியே ரிவர்ஸ்ல வா, இடம் கிடக்கு வா. பின்னாடி இருக்கிறாரு, தலை சொல்லுங்க. பத்து பேர் வரிசை கட்டி போங்க.
போயிருங்க போயிருங்க. அப்படியே போ. மாடு மாடு எதுக்க மாடு. உள்ள விழுந்துருவாங்க, உள்ள விழுந்துருவாங்க பார்த்து. ஏ செத்தாரியா, முதல்ல மாதிரியேயா, முதல்ல மாதிரி ஆட்ட முடியா?
ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர்.
போ போ, முதல்ல மாதிரி ஆட்டம் வா.
ஐந்தாவதாக வடவயல் RK Servai. ஆறாவதாக சோழகனார்
போட்டாள் முன்னாடி போட்டாள்
முதமாடு TN 55 Sridhar Mangudi ராகுல். கவனம் விரசு ஓட்டிக்கிறங்க, பெரிய ரோடு, பைக்கு பைக்கு பல்சரு.
போட்டாள் போட்டாள்.
இரண்டாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி. பைக் வாங்கப்பா, முன்னாடி இப்படி வந்துருங்க. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோணார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் கொம்புக்காரர் ராக்காச்சி அம்மன் கார்போட்டோ. நவக்கொள்ளை முத்துவேல் திருவாலக்காடு தினேஷ் பிரதர் ராமசாமி நினைவாக. ஐந்தாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடச்சிக்காடு பட்டவ ஐயனார் நாகராஜ் அம்பலம் நினைவாக.
முதமாடு TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதர், மரக்கா வலசை KMK Muthiah Konar. இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் கழனி வாசல் திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர்ஸ்
காரிகன் போ போ போ.
நவக்கொள்ளை முத்துவேல் சிறகு ஸ்டீல் பந்தல். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் தற்போட்டம். நான்காவதாக தஞ்சை அம்மன் பேட்டை கருப்பசாமி பூக்கொள்ளையா மாங்குடி ஸ்ரீதரா எங்க பார்ப்போம். 5 பரிசு இருக்கு. முதமாடு TN 55 Sridhar Mangudi ராகுல் மரக்கா வலசை KMK Muthiah Konar. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்போது மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் கழனிவாசல் திருமாலக்காடு ராமசாமி நினைவாக சுரேஷ் பிரதர். நான்காவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி. குறைச்சுக்கு மாடக்கதவர்.
இது சொல்லும் போது ஒரு
புறமாடு TN 55 Sridhar Mangudi ராகுல் மரக்கா வலசை KMK Muthiah Konar. ஓட்டி வருகின்ற சாரதி அருண் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். வணக்கம் கழனிவாசல் வாசினாரா போட்டும். தற்பொழுது மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கழனி வாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் திருபாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர்ஸ் நவக்கொள்ளை முத்துவேல்.
போட்டு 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 போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி மதி. டே சாக்லேட் பாயா நீ உன்னை ஏதோ சொல்லி கிளப்பி விடுறா போ. நான்காவதாக Thanjai Ammanpettai Karuppasamy K Pudupatti K Ambal. Bike இடையில வராதிய கமிட்டி அங்க அஞ்சா மாடு சேர்த்து கொண்டா இங்க பின்னாடியில இருந்து மாடு பூரா சேர்ந்துருச்சு. அப்படியே பைக்கை விட்டுறாம கொண்டா. மீண்டும் முதலாவதாக TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதரா மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கொம்புக்கார ராக்காச்சி அம்மனா சத்தியமூர்த்தி புது மாப்பிள்ளையா இளம் சாரதி அருணா. கார் போட்டு இதாயா ஓட்டு மாடு விரசு கவனம் விரசு ஓட்டிக்கிறீங்க.
மீண்டும் முதலாவதாக TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதர். அப்பா வாலி யாரும் தண்ணி ஊத்திராதிய, தயவு செய்து 1000 ரூபாய் அவதாரம் எக்காரணத்தை கொண்டு ஊத்திராதிய. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் கழனி வாசல் பெருமாட நவக்கொள்ளை முத்துவேல் சிறகு ஸ்டீல் பந்தல். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக அம்மன் பேட்டை ராஜேஸ்வரி. முதமாடு TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதர் மரக்கா வலசை KMK Muthiah Konar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் சிறுபாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர்ஸ் ரமக்கொள்ளை முத்துவேல். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி. 3 மாடு தனியா, 5 பரிசு இருக்கு. பத்தியெல்லாம் பைக் சேர்ந்துட்டே 3 மாட்டுக்கு பின்னாடி பைக்க மறியப்பா, 5 பரிசு இருக்குல்லப்பா, என்னப்பா அப்படி பண்றீங்க? கார் போயிட்டே இருப்பா. முத மாடு TN 55 bike நின்று மறி மறி பைக்கை சேர விடாத, சேர்ந்தா மாடு நின்று போயிடும்.
இங்கே வையா, இங்கே வையா.
முத மாடு TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதர் மரக்கா வலசை KMK Muthiah Konar. இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கலை வந்து சேரும், வெளியில நில்லுங்கய்யா.
பைய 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 பைய.
இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர்ஸ் நவக்கொள்ளை முத்துவேல் சிறகு ஸ்டீல் பந்தல். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். 21 வண்டியிலும் 3 மாடு தனியா. அப்படியே நின்னுக்கிறங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மீண்டும் முதல மரக்கா வலசை KMK Muthiah Konar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் திருபாலக்காடு தினேஷ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 3 மாடு தனியா அல்ல போடு, இன்னும் போதாங்க, போடு போடு.
முதலாவது TN 55 பூக்கொள்ளையா? கபீரா அருணா, கபீரா அருணா. முதலாவது பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆளே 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 இங்க வா ஆளே.
இரண்டாவதாக TN 55, மூன்றாவதாக மாவடுகுறிச்சி. பெரசு மட்டும் ஓட்டுகிறீர்கள் நல்லா. மீண்டும் முதலாவதாக TN 55, இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக மாவடுகுறிச்சி. அற்புதமான ஓட்டு. முதலாவது TN 55 எல்கையை தாண்டிடணும். யாரும் வெளியாலும் பக்கத்துல வரக்கூடாது. யாரும் நடிக்கா போ. முதலாவது TN 55 Mangudi ராகுல் ஸ்ரீதர். இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக மாவடு குறிச்சி. அப்படியே ஓட
இப்போ பாரு காரிக்கண்டு என்ன வேலை பார்க்கணும்.
மாட்டாமுக்கு மாட்டாமுக்கு சத்தியா மாட்டாமுக்கு. ஏ மாட்ட புடியா வண்டி மாட்ட புடி
பிடிக்க முடியாது எல்கையில.
அமுக்கியா பூரணிய. வீடியோ கவனம், வீடியோ ரெண்டு பக்கம் கோடு, ரெண்டு பக்கம் வீடியோ. எல்லா கோடு கவனம் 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 கவனம். நாலாவது அம்மன்பேட்டை கருப்பசாமி, ஐந்தாவதாக சோழனார் எழுதிருங்க.